ஒரு மகிழ்ச்சியான செய்தி இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி மட்டும்தான் தமிழ்நாட்டுல அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் முதற்கன் என் தேசபக்தி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இன்றைய காலகட்டத்தில் நாமெல்லாம் சுதந்திரமாக இந்த தெருக்களில் நடமாடிக்கொண்டிருக்கிறோம் என்றால் அதற்கு காரணம் வீரமிகு நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்பதை அவர்களுக்கு நன்றி உணர்ச்சியோடு நாம் தெரிவித்துக் கொள்வோம் அதே போல காலகட்டத்தில் நாமெல்லாம் இன்று நடந்து வருகிறோம் என்றால் தூங்கா இரவுகளை சந்தித்த நமது ராணுவ வீரர்களுக்கு நாமெல்லாம் நமது வணக்கத்தை நாம் தெரிவித்துக் கொள்வோம் இன்று ஏன் இந்த யாத்திரை வருகிறது அனைத்து தர மக்களும் ராணுவத்தோடு இருக்கிறோம் அனைத்து தர மக்களும் பாரத பாரத பிரதமரோடு இருக்கிறோம் பிரதமர் அவர்களே ராணுவ அதிகாரிகளே கோடி இதயங்கள் உங்களுக்காக துடித்துக் கொண்டிருக்கிறது என்பதை இந்த கூட்டம் காண்பிக்கிறது இருநூற்றி எண்பது கோடி கைகள் உங்களுக்காக வணங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை இந்த கூட்டம் காண்பித்துக் கொண்டிருக்கிறது ராகுல் காந்தி ஒரு கூட்டத்தில் பேசுகிறார் இந்தியாவில் ராணுவ தளவாடங்கள் எதுவும் ஆனால் ராகுல் காந்தி அவர்களே இன்று இந்த தீவிரவாத தாக்குதலில் பிரதானமான உபயோகப்படுத்தியது பாரத தேசத்திலும் இங்கே உற்பத்தியான ராணுவ தளவாடங்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் அது மட்டுமல்ல இந்தியாவில் உற்பத்தியான இந்தியாவில் செய்யப்பட்ட எதுவும் ராணுவத்திற்கு பலன் தராது என்று சொன்னீர்களே ரத்தத்தை சிந்திய நமது ராணுவ வீரர்கள் அத்தனை பேரும் இந்தியாவில் உருவாக்கப்பட்டவர்கள் என்பதை நீங்கள் தெரிவித்துக் தெரிவித்துக்கொள்கிறோம் இந்த மண்ணில் உருவாக்கப்பட்டவர்கள் இந்த மண்ணில் உருவாக்கப்பட்டவர்கள் ஆக மேக்கின் இந்தியா என்றால் ஒவ்வொரு ராணுவ வீரரும் இந்த இந்தியாவில் மேக்கின் இந்தியாவால் உருவாக்கப்பட்டவர்கள் ஆக இந்த ரத்தம் என்பது இன்னும் போனால் பாரத பிரதமர் உலகிற்கே வழிகாட்டியாக இருக்கிறார் எப்படி பொதுமக்களின் உயிரை பலி வாங்காமல் தீவிரவாதிகளை மட்டுமே பலி வாங்க முடியும் என்பதை உலகிற்கு எடுத்து காண்பித்திருக்கிறார் பாரத பிரதமர் அவர்கள் அவருக்கு நன்றி சொல்வதற்காகத்தான் நாம் இந்த கூட்டத்தை நாம் இங்கே கூடி இருக்கிறோம் நான் பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களையும் நம்மோடு இணைந்த இங்கே மற்ற இயக்கத்தை சார்ந்த சகோதரர்களுக்கும் பெரிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இதுவரை தமிழகத்தில் யாரும் நடத்திராத தேசிய கொடி யாத்திரையை நீங்கள் நடத்தி காண்பித்திருக்கிறீர்கள் உங்கள் ஒவ்வொருவருக்கும் எனது வணக்கம் இதுதான் தேசபக்தி இதுதான் தேச உணர்வு இதுவரை நான் கொரோனா காலத்தில் சொல்வேன் கொரோனாவில் சொன்னார்கள் உலக சுகாதார மையம் சொன்னது நாற்பத்தைந்து லட்சம் பேர் இறந்து விடுவார்கள் இந்தியாவில் என்று மரியாதைக்குரிய பாரத பிரதமர் இருந்ததனால் தான் அந்த இறப்புகள் தடுக்கப்பட்டது அதே போல அதே போல இன்று பல உயிரிழப்புகள் இல்லாமல் உலகமே வியந்து பார்த்துக் கொண்டிருக்கிறது எந்தவித பெரிய உயிரிழப்பும் இல்லாமல் ஆனால் அத்தனை தீவிரவாத முகாம்களும் அடித்து நோரிக்கப்பட்டிருக்கிறது என்றால் அதற்கு காரணம் பாரத பிரதமர் மோடி அவர்கள் நடுநிலையாளர் ஒருவர் சொன்னார் இதே காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தீவிரவாத தாக்குதல்கள் நடந்திருக்கிறது ஒரு தாக்குதலுக்கு கூட திருப்பி அடி என்று பாகிஸ்தானை அடிக்கவில்லை ஆனால் பாரத பிரதமர் அவர்கள் சொல்லு என்று சொன்னார்களே மோடியிடம் சொன்னோம் உங்களை திருப்பி அடித்தார்கள் என்று திருப்பி அடிக்கும் பிரதமரை நாம் பெற்றிருக்கிறோம் அதனால் இன்றைய காலகட்டத்தில் பாரத பிரதமரின் கைகளை அனைவரும் ஒன்றாக இணைக்க வேண்டும் தமிழகத்தில் வேற்றுமை குரல் எதுவும் ஒழிக்க கூடாது எச்சரிக்கிறோம் இந்த நாடு ஒற்றுமையான நாடு அதனால் இன்றைய காலகட்டத்தில் இன்று கூட பாருங்கள் பாகிஸ்தான் பனிரெண்டாம் தேதி கொக்கரிக்கிறது ஒரு விமான தளத்தை அடித்து விட்டோம் என்று ஆனால் அதே விமான தளத்திற்கு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் காலையில் போகிறார் இதுதான் பாரத பிரதமர் அதனால் அவருக்கு நன்றி சொல்லும் இந்த யாத்திரையில் கலந்து கொண்ட ஒவ்வொருவருக்கும் மாநில தலைவர் அருமை அண்ணன் நயனார் நாகேந்திரன் அவர்களுக்கும் நமது பொறுப்பாளர்கள் மரியாதைக்குரிய சுதாகர் ரெட்டி மரியாதைக்குரிய அரவிந்த் மேனன் அவர்களுக்கும் மற்றும் அண்ணன் ஹெச் ராஜா அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் ஒவ்வொருவருக்கும் எனது வணக்கத்தை சொல்லி ஜெய்ஹிந்த்